நம்ம வந்து உட்காந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் என்னதே வந்தாலும் கிச்சனுக்கு. மணி 9 மணி ஆச்சு. எப்போதான் சாப்பிட்றது? 10 மணிக்கா சாப்பிட்றது?
இருமா, ஒரு ஆள் பார்க்கணும்ல. நீ போய் கூட மாட பார்க்கலாம். இந்தா உன் பொண்ணை போக சொல்ல வேண்டியதானே. இப்போதான் தூங்கி எந்திரிச்சு வாரா, அவளையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆமாம், அவளை நொட்ட சொல்லேன்னா உங்களுக்கு உறக்கமே வராது. எப்போ பார்த்தாலும் அவளே சொல்லுங்க. அவளே அம்மா வீட்டில் வந்து ஹாயாக இருந்துட்டு போட்டுமே. அவள் வீட்டில் போய் அவள் தானே வேலை பார்க்குறா?
ஆமாடி, அங்கே யார் வேலை பார்க்குறான்னு எனக்கு தெரியாதா உன் மகளை பற்றி? உன் மகள் என்ன லட்சணத்தில் வேலை பார்க்கணும்?
அப்பா என்ன ஏப்பா இழுக்கிறீங்க? நான் பாட்டுக்கு பேசாமல் செவனேன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு சாப்பாடெல்லாம் செய்ய தெரியாதுப்பா. இல்லைன்னா சொல்லுங்கள், நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
பாத்தியாடி உன் பிள்ளைய வேலை செய்ய சொன்னோன்னு அவங்க வீட்டுக்கு போகிறாளாம். ம், பார்த்துக்க.
சரி விடுங்க, பசி உயிர் போகுது, என்னை கத்த வைக்காதீங்க. என்னடி இது சப்பாத்தியா? காலையிலேயே சப்பாத்தி சுட்டுருக்க, அதுக்கு பூரியாச்சும் சுட்டுருக்கலாம்ல.
இல்லத்த, மாவு இல்லை, மாவு காலி ஆயிடுச்சு போல். நீங்களும் சொல்லலை, அதான் சப்பாத்தியே சுட்டுட்டேன். பூரி சுடலான்னு பார்த்தா எண்ணெயும் கம்மியாக தான் இருந்துச்சு. மளிகை கடைக்கு போயிட்டு வந்தால் வாங்கிட்டு வாங்க.
ஏன் இல்லைன்னு நேற்றே சொல்ல வேண்டியதானே? எங்கள் மாமாட்ட நல்லா பேசி வீல அவர்கிட்ட சொல்லி இந்த வாங்கி வந்துருப்பார்ல.
பார்க்கலத்த, இப்போ தான் பார்த்தேன். ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. எனக்கு சப்பாத்தியே பிடிக்காதும்மா, சப்பாத்தியை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அதே என்ன இல்லையாம்லடி பூரி சுடுறதுக்கு? ஒரு நாளைக்கு சாப்பிட்றது ரொம்ப நோக்கு பண்ணாம.
சரி சரி சாப்பிடுங்க. அப்புறமா நான் போய் என்னென்ன இல்லைன்னு கேட்டு வாங்கிட்டு வரேன். என்னம்மா நீ காலேஜில் சேர்ந்துருக்கோம்னு சொன்னாங்க, நீ போகலையா காலேஜுக்கு?
இல்லைங்க மாமா, கரஸில் தான் போட்டிருக்கேன். டெய்லிலாம் போவேணாம், எப்பாச்சும் ஒரு நாள் தான் போகணும்.
சரிம்மா சரிம்மா.
இந்த சப்பாத்தி சாப்பிட்றது அப்படியே தொண்டைக்கிலே நிற்கிது. எப்படி தண்ணியதையும் குடிக்கிறது? இட்லி தோசை தான் நமக்குலாம் சரிப்பட்டு வரும். இந்த சப்பாத்திலாம் அப்படித்தான், வயசாயிடுச்சுன்னா எல்லாம் செரிமானம் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, நமக்கு வயசு போக போக என்ன குறைஞ்சிக்கிட்டேவா போகுது. வயசு ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை காலமோ.
என்னக்கா தனியாக உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்க?
அடி வாடி, என்னடி காலையிலே வந்திருக்க?
நீ ஏன் சாப்பிட்டியா சாப்பிடலையா? புலம்பிக்கிட்டே இருக்க, என்ன ஒரு மாதிரி பேசுகிற?
அடி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டேன்டி, அது தொண்டைக்கிலே நிற்கிதுடி, அதையும் புலம்பிக்கிட்டு இருந்தேன். அம்மா நீ என்ன சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டேன். ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊற்றுறாங்களாம், உங்களுக்கு தெரியுமா? நைட்டு மைக்கில் சொன்னாங்களாம்ல. நான் தூங்கிட்டேன் சீக்கிரமே, எனக்கு கேட்கவே இல்லை. இப்போதான் வந்து பார்த்து ரேஷன் கடையில் கூட்டமாக இருக்குது.
தெரியலேடி, வீட்டுக்குள்ளே இந்த டிவியை போட்டு வச்சுருக்காங்க, பத்தாவதுக்கு ஃபேன் வேறு ஸ்பீடாக ஓடுது. வெளியில் என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள கேட்கவே மாட்டேங்குதுடி. நீ வாங்கிட்டியா?
நான் வாங்கி வச்சுட்டு தாக்கா வாரேன். கூட்டமாக இருந்துச்சு, அதோட எடுத்துகிட்டு போய் வாங்கி வச்சுட்டு தான். சரி உனக்கு தெரியுமோ தெரியாதோன்னு ஒரு எட்டு சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
வாங்கிட்டியாடி? ரொம்ப கூட்டமாக இருக்கு.
ரொம்பலாம் கூட்டம் இல்லைக்கா, 10 பேருக்கிட்ட நிற்பாங்க, அவ்வளோதான். போனேன்னா வாங்கிட்டு வந்துடலாம். மண்ணெண்ணெய் ஊற்றுறதுனால மதியத்தோடு போனாலும் போயிடுவாங்க.
சரி இருடி, நானும் செத்த வாரம் கேன் எடுத்துக்கிட்டு போகலாம். என்னடி போமா?
என்னக்கா உன் மருமகளே காணா? உன் மருமகளை ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வெளியிலே ஆளை காணோம், ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிட்டியோ?
ஆமாம், அவன் என்ன பொக்கிஷம் மாதிரி ரூம்குள்ள வச்சு போட்டுருக்கு. அவன் ஏதோ கரசில் சேர்ந்து படிக்கிறான், அவன் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான்.
இது என்ன கல்யாணம் பண்ணிட்டு படிக்கிறா? சரி சரி, படித்தா படிக்கட்டும். படித்து வேலை பார்த்தா உங்களுக்கு தானே சம்பாரிச்சு கொடுக்க போகிறோம்.
ஆமாம், நமக்கு தான் சம்பாரிச்சு கொண்டாந்து தள்ளுவா நினச்சிக்கிட்டே தெரியல. அடி போடி இவளே, அவங்க சம்பாரிச்சு அவங்க பிள்ளை குட்டியோட நல்லா இருந்தா சரி, என் பிள்ளைய அவன் தனியாக கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் சரிதான்.
சரிக்கா, நீ போய் வாங்கிட்டு வரியா? நான் அடுப்பில் குழம்பு போட்டு வந்தேன், மறந்துட்டேன் பார்த்தியா, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி நான் போவா.
சரி சரி போடி, நீ வரும்போது காலைல சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் வருவேன். வந்து சத்த இருந்து பேசிட்டு போனா என்ன, ஒரு ஆளாக தானே கிடக்குற.
சரிக்கா, இன்னொரு நாள் வாரக்கா, நல்லா பேசுவோம்.
போனை தூக்கிட்டு உட்காந்துட்டாலா? வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது இல்லை. அவள் வீட்டில் போய் என்னென்ன வேலை பார்க்குறான்னு இல்லையே. ஒரு நாளாச்சும் ஒளிஞ்சு நின்னாச்சும் பார்க்கணும். போனை வச்சா எடுக்க மாட்டாளே. என்னடி அதுக்குள்ளே போனை வச்சுட்டு அதிசயமா இருக்கு?
ஆமாம்மா, உன் மருமை இருந்தேன் வரல வரலன்னு கோச்சிக்கிட்டாங்க, அதோட சண்டை. அதே 2 நாளில் வாரம் சொல்லியிருக்கேன்.
நீ இதே போனா என்னடி, இங்கே வந்து செட்டில் ஆகிட்ட பாவம் மனுஷன்.
போவோம் போவோம். இது என்னது வாட்டர் can என்னமோ வாங்கிட்டு வந்திருக்க, அதுவும் இத்தினூண்டா கிடக்க அடியில்.
இந்த மண்ணெண்ணை வாங்குறதுக்கு இந்த வேகாத வெயிலில் போயிட்டு வரேன். இத்தனை ஊண்டு ஊற்றுறாங்க, இது எதுக்கு ஊற்றுறாங்கன்னே தெரியலையே.
ரேஷன் கடையில் கொடுத்த மண்ணெண்ணையாம்மா இது? இப்படி தான் கொடுக்குறாங்களா? ஆ, ஒரு டம்ளர் கூட வராது போல இதெல்லாம்.
அட ஆமாடி, சின்ன பிள்ளை உச்சா பெஞ்சா கூட கொஞ்சம் ரொம்ப போல. இவங்க கொடுக்குற மண்ணெண்ணை வாட்டர் can தூரில் தான் கிடக்கு.
இதை வாங்குறதுக்கு ஏன் போகிற? நீ பேசாமல் இருக்க வேண்டியதானே.
வாங்காம விட்டா அப்படியே விட்டு போயிடும். அப்புறம் அடுப்பு பிடிக்கலன்னா ரெண்டு ரெண்டு ஊற்று வரலடி, வேணும்ல, என்ன பண்ணுறது? இல்லைன்னா காசு கொடுத்தானே வாங்கணும்.
சரி சரி
சரி நான் சத்த படுக்கிறேன், இதை எடுத்து வச்சிரு.
சரிம்மா, நானும் தான் போய் படுக்க போகிறேன்.
என்னங்க பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இப்படி தனியாக உட்காந்துருக்கீங்க?
ஆமாம், உன்னை பார்த்து நீ நல்லா தூக்கத்தில் இருந்த. சரி எழுப்ப வேணான்னு நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். நீ போய் சாப்பிட்டு வா போ. மருமக வத்த குழம்பு நல்லா செஞ்சுருக்கா. வத்த குழம்பும் அப்பளமும் பொரிச்சு வச்சுருக்கா. நல்லா சாப்பிட்டுட்டு நீ போய் சாப்பிட்டு வா, உனக்கு தான் வத்த குழம்பு பிடிக்கும்ல.
வத்த குழம்பா பண்ணியிருக்கா? சரி சரி சாப்பிடுவோம். ஆமாம், இது என்ன பாட்டில் திறந்து போயிருக்கு?
இது என்னமோ பாட்டில் அடியில் தின்னோடு தண்ணி கிடந்துச்சு, நான் தான் ஊற்றி போட்டு மூடி வச்சிருக்கேன்.
ஐயோ, இந்த மனுஷன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்காரு பாரு. வேகாத வெயிலில் போய் வாங்கிட்டு வந்து இப்படி கீழே ஊற்றி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா? திறக்கும் போது கூட உங்களுக்கு வாடம் இல்லையா?
ஏன் நீ அதில் என்ன வச்சுருந்த? ஒன்றுமே இல்லையே, லேசாக அடியில் தண்ணி தான் கிடந்துச்சு, யாரோ குடிச்சு விட்டு வச்சுருக்காங்க, அதையும் கீழே ஊற்றுனேன். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
அட அது மண்ணெண்ணெய் ரேஷன் கடையில் நீங்கள் ஊற்றுனாங்கன்னு வாங்கிட்டு வந்து ஒரு 2 நாளைக்காச்சும் அடுப்பில் ஊற்றி பற்ற வச்சிருப்பேன். இப்படி வீணாக்கி புட்டியில என் 3 ரூபா போச்சா?
என்னது மண்ணெண்ணையா? என்னடி ரெண்டு சொட்டு தான் இருக்கும், அவ்வளோதான் ஊற்றுறாங்களா? 3 ரூபா தானே, போயிட்டு போகுது விடுறி. நான் உனக்கு மண்ணெண்ணெய் அடுப்பை துவைக்க வாங்கியாந்தாச்சும் தாரேன்.
நல்லா சொல்லுவியே, சொல்ல மாட்டியே. வேகால வெயிலில் போயிட்டு வந்து இப்படி குப்பரை ஊற்றி போட்டு இருக்கியே. எங்கே ஊற்றுனீங்க? வாடை வேறு வரப்போகுது, அதை வேறு துடைக்கணும்.
மேட்டில் தாண்டி ஊற்றி விட்டேன், வெளியில கூட கொண்டு ஊற்றலையேடி. துவைச்சிருடி, கோச்சுக்காதடி.
உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு, உங்களால் என்ன பண்ணுறதே தெரியாது. போங்க போய் நீங்களே துவைச்சு காய போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு புத்தி வரும்.
ஒரு தடவை மன்னிச்சிருடி, தெரியலடி.
அதெல்லாம் தெரியாது, நான் துவைக்க முடியாது. துவைச்சு காய போடுங்க அப்படி தான் சொல்லுவேன். பசிக்குது, நம்ம போய் சாப்பிடுவோம்.
இது என்னடா அது என் தலையெழுத்தா? அது பாட்டுக்கு செவனேன்னு இருந்துச்சு. நான் சரி இத்தினூண்டு அடியில் கிடக்கேன்னு அதை போய் தூக்கி ஊத்துறேன் பாரு, என் கிறகம். இதை வேற துவைச்சு போடணுமா? என்ன பண்ணுறது, துவைக்கலன்னா திட்டி தொலைவாளே.
நம்ம தான் துவைக்கணுமா? மருமகள்கிட்ட சொல்லுவோமா? பாவம், அவளே ஒரு ஆளாக கடந்து எல்லா வேலையும் பார்க்குறா. இதையும் சொன்னா ஏதாச்சும் சங்கடப்படுவா. யார்கிட்ட சொல்றது? சித்ராட்ட சொல்லலாம். அது சரியான தூங்க மூஞ்சியா இருக்கு, போய் தூங்கிருச்சு. நம்ம தான் துவைக்கணும்.
என்னங்க மாமா, தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க அத்தை சாப்பிட வந்தாலேம்மா, சாப்பாடு போட்டு கொடுத்துட்டியா?
ஆ, போட்டு கொடுத்துட்டு தான் மாமா வந்தேன். பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவிட்டு கொஞ்சம் அசதியாக இருக்காதே படுக்கலான்னு வந்தேன் மாமா. நீங்கள் என்ன புலம்பிக்கிட்டே இருந்தீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அத்தைக்காரி மண்ணெண்ணெய் வாங்கி வச்சிருந்தா போல. அது துண்டா கிடக்கும். நான் தண்ணி நினச்சி இந்த மேட்டில் ஊற்றி போட்டேன். அதையும் துவைச்சி காய போட சொன்னா நான் அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி விடுங்க மாமா, நான் துவைச்சி போடுறேன். இதில் என்ன இருக்குது?
நீ ஏன் அசதியாக இருக்குன்னு படுக்க போகிறேன்னு சொன்னேன். விடுமா, நானே பார்த்துக்கிறேன்.
பரவாயில்ல மாமா, இது மட்டும் தானே, துவைச்சி போட்டு போய் படுத்துக்கிறேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னா எடுங்க.